Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Pushpa2 சமீபத்தில் வெளிவந்து மிகப்பெரிய வசூல் சாதனைகளை ஏற்படுத்தி இருக்குது. பட் அதை வந்து செலிப்ரேட் பண்ண முடியாத இடத்துல வந்து 1000 கோடி வசூலானாலும் அந்த படத்தோட கதாநாயகனோ அந்த படக்குழுவோ ரொம்ப சோகமா இருக்காங்க. குறிப்பா அந்த படத்துடைய கதாநாயகனும் அவரது ரசிகர்களும் இப்ப வந்து இது அவங்களுக்கு ஒரு சோதனையான காலகட்டமாக மாறி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, Pushpa2 December 5 வெளியானது. ஆனா 4ஆம் தேதி, டிசம்பர் 4ஆம் தேதி ஸ்பெஷல் ஷோ போடப்பட்டது. ஸோ அந்த ஸ்பெஷல் ஷோல ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய தேட்டர்ல தான் அந்த ஸ்பெஷல் ஷோ நடந்தது, சந்தியா தேட்டர்ல. அதுல வந்து அல்லு அர்ஜுனே நேரடியாக கலந்துக்கிட்டாரு. அவர் கலந்து கொண்ட பொழுது ஏராளமான க்ரௌடு, அங்க பயங்கரமா க்ரௌடு வந்துருச்சு. கூட்ட நெரிசல். அந்த கூட்ட நெரிசல்ல ஏராளமான பேர் அந்த சிக்கிக்கிட்டாங்க. அதுல வந்து ரேவதிங்கிற 35 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து இறந்துட்டாங்க. அவரது மகன் அவர் வந்து கோமால இருக்காரு. இதுக்கப்புறம் இதை கோர்ட்ல கேஸை போட்டு வெள்ளிக்கிழமை அதுவுமா அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு வேவ்ஸை கிரியேட் பண்ணி ஒட்டுமொத்த திரையுலகமுமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. இது வந்து இவர் எப்படி பொறுப்பாவாரு, இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரிலாம் போச்சு. அங்க கோர்ட்ல வந்து ஜாமீன் கொடுத்தாங்க. ஜாமீன் கொடுத்து அடுத்த நாள் காலையில அவர் வெளியில வந்தாரு. சில மணி நேரமும் அவர் வந்து ஜெயில வந்து இருக்க வேண்டி வந்தது. இது வந்து அவர் பக்கம் ஒரு சிம்பத்தி, அவர் மேல ஒரு நல்லெண்ணத்தை, அதான் நல்லெண்ணம்ங்கிறத விட அவர் பழிவாங்கப்படுகிறாருங்கிற ஒரு எண்ணம் அப்படி வந்த உடனே அந்த படம் இன்னும் அதுக்கப்புறம் வசூலாச்சு நல்லா. அந்த காலகட்டங்கள் பரபரப்பா ஒரு லைம் லைட்ல இருந்து ஒரு Allu Arjun, எல்லா நடிகர்களும் அவர் வீட்டுக்கு போனாங்க. பிரபாஸ்ல ஆரம்பிச்சு எல்லா டோட்டல் இண்டஸ்ட்ரியே அவங்க வீட்டுக்கு போச்சு. ஸோ இது குறித்து நேத்துக்கு வந்து அந்த CM, Telengana CM, Congress CM Revanth Reddy மற்றும் அவங்க மினிஸ்டர்ஸ் அட்டாக்ல இறங்கியிருக்காங்க. ஸோ அதுல முதல்ல வந்து அந்த மினிஸ்டர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல அதை பார்ப்போம். ஏன்னா சட்டசபைங்கிறதுனால அவங்க என்ன வேணாலும் பேசலாம், ஆனா வெளியில அப்படி அதுக்கு பதில் என்ன வேணாலும் பேச முடியாது. ஸோ முதல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, போலீஸ் டினைட் it. அதாவது அவங்க தேட்டர்ல வந்து they asked for permission theatre, ஆனா போலீஸ் மறுத்துட்டாங்க. But still Allu Arjun came and stampede happen, people lost life, but still he did not left. Police forced him out. Even while leaving he did road show. Heart breaking if true அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் போடுறாங்க சோசியல் மீடியால. சோசியல் மீடியால டக்கு டக்குன்னு மாறுவாங்க. ஒரு நாள் ஒருத்தரை சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்படியே மாறுவாங்க. அதை ஒரு நம்ம இது பண்ண முடியாது. இப்போ என்னன்னா, போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுக்கலையாம். சட்டசபையில மினிஸ்டர் சொல்றாரு, இவங்க பர்மிஷன் கேட்டாங்க அந்த தியேட்டர்ல போலீஸ் பாதுகாப்புக்கு, நாங்க மறுத்துட்டோம் அவர் வரக்கூடாதுன்னு. ஆனா அதை மீறி அவர் வந்தாரு. இது ஸ்டாம்பீட் ஆச்சு, அதாவது கூட்ட நெரிசல் ஆச்சு, உயிர் போச்சு. ஆனாலும் இவர் போக மறுத்தாரு. போலீஸ் வந்து இவரை வலுக்கட்டாயமா இது பண்ணி தான் அவர் கிளம்புனாரு. போறப்பவும் சும்மா போல.
ரூஃப்ல ஏறி காருக்கு மேலே ஓப்பனா திறந்து விட்டு மேலே கையை காமிச்சிட்டு போனாரு, அந்த மாதிரியான ஆள் இவருங்கிற மாதிரி அவங்க அட்டாக் பண்றாங்க. அதுக்கப்புறம் Revanth reddy CM என்ன சொல்றாருன்னா, என்ன மெசேஜ் சொல்ல நினைக்கிறாங்க இந்த சினிமாக்காரங்க? அந்த நடிகர் Allu Arjun ஜெயில சில மணி நேரம் இருந்தாரு, அப்படியே போயிட்டாங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு. நடிகர்கள் எல்லாம் என்ன சிம்பத்தி காமிச்சா அவரை போய் கங்க்ராச்சுலேட் பண்றாங்க. என்ன ஆயிடுச்சு அவருக்கு? அவருக்கு என்ன கண்ணு போச்சா, கிட்னி போச்சா, இல்ல காலு போச்சா? யாராவது அந்த இறந்தவங்க குடும்பத்துக்கு ஏதாவது சிம்பத்தி காமிச்சிங்களா? இல்ல அந்த குழந்தை கோமால இருக்கே அதுக்கு ஏதாவது உங்க சிம்பத்தி காமிச்சிங்களா? என்ன மனுஷனா நீங்களா அப்படின்னு அவர் அட்டாக் பண்ணிட்டாரு. இப்ப ஃபுல்லா அந்த சோசியல் மீடியா, அந்த பப்ளிக் இந்த இதுன்னு சொல்றோம்ல பெர்செப்ஷன், அதை அப்படியே இவர் Revanth reddy சொல்றது கரெக்டு தான். அப்புறம் கடைசியா ஒன்று சொன்னார், நான் சிஎம்மா இருக்கிற வரைய இனிமே எந்த படத்துக்கும் ஸ்பெஷல் ஷோ கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இது வந்து இந்த மாதிரி போயிடுச்சு. எப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து துணிவு படம் வந்த பொழுது ஒரு நள்ளிரவு 1 மணி காட்சிக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. துணிவு விசஸ் வாரிசுன்னு போச்சு, அது பெரிய வார் மாதிரி போச்சு. அதுல ஒருத்தர் வந்து உயிரிழந்தாரு, ஒரு அஜித் ரசிகர் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்பெஷல் ஷோ போடுறதே தமிழ்நாட்டில் நிப்பாட்டினாங்க, 9 மணிக்கு தான் காட்சி அப்படின்னு. ஸோ அது கரெக்டு தான். Cinema is not an essential commodity. அது வந்து நைட்டு 1 மணிக்கு பார்க்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அது வந்து நம்ம டைம் போக நம்ம வேலை மிச்சத்தில் பார்த்தா போதுமானது. அது கரெக்டு தான். என்ன சிக்கல் அப்படின்னா, அல்லு அர்ஜுனுக்கு 4 வாரங்கள் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க, 28 நாளைக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ வந்து இது எப்படின்னா இந்த கேஸ் சிக்கலா மாறுது. முதல்ல வந்து பர்மிஷன் கொடுத்தோம், பர்மிஷன் வாங்கணுங்கிற மாதிரி லெட்டர்லாம் காமிச்சாங்க. இப்ப போலீஸ் பர்மிஷன் கொடுக்கலங்கிற நியூஸ் வந்திருக்கு. இவங்க சொல்லியிருக்காங்க சட்டசபையில. நம்பர் 1. நம்பர் 2, முதல்ல அந்த பெண் மட்டும் இறந்திருந்தாரு. ரெண்டாவது அந்த பையன் வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாரு. பட் அவர் இப்ப கோமாக்கு போயிட்டாரு, அவ்வளவுதான். அது இன்னும் சிக்கல். அதாவது கோமான்னா அவ்வளவுதான், ஒரு எந்த இதுவுமே இல்லை, கான்சியஸுமே இல்லை, அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த தடவை வர்றப்ப இந்த பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கோர்ட்ல வாதாடுவாங்க. இது வந்து ஒரு மரணம் அப்படிங்கிறது வந்து இப்ப அடுத்ததா போச்சு, இன்னும் சிக்கலாகும். இந்த கேஸ் ரொம்ப காம்ப்ளெக்ஸா மாறிடுது. இவங்க வந்து சட்டசபையில பேசின உடனே Allu Arjun வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னா, நான் ரோட் ஷோலாம் பண்ணல, ஃபேன்ஸ் வந்து அங்க இது பண்ணி போறப்ப அவங்கள ரிலாக்ஸ் ஆகட்டுங்கிறதுக்கு தான் நான் மேலே ஏறி இது பண்ணேன். அப்புறம் நான் வந்து 23 வருஷமா சேர்த்து வச்ச நல்ல பேர் வந்து ஒரே ஒரு நைட்ல வந்து என் பேரு கெட்டு போச்சு, என்னை வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்றாங்க, நான் வந்து அந்த குடும்பத்துக்கு போய் நேரா கூட பார்க்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா, இந்த லா சட்ட பிரகாரம் ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கிறப்ப அந்த இவர் அவருடைய ஹஸ்பண்ட் தான் கேஸே கொடுத்துருக்காரு.
இறந்து போன அந்த ரேவதி, அந்த பையனோட ஹஸ்பண்ட் தான் அந்த கேஸ் கொடுத்துருக்காரு. அவங்கள போய் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற சில சட்ட சிக்கல் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப நான் வந்து என்னுடைய சிம்பத்தியை கூட அவங்கள்ட்ட பண்ண முடியல. பட் என்னோட கூட நடிச்சவங்க மற்றவர்களெல்லாம் நான் அமுச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவங்கள பார்த்து அவங்கள ஆறுதல் சொல்ல சொல்லி இது பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயமா இருக்கட்டும். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து நான் என்னுடைய இன்டென்ஷனே வேற, நான் அப்படிலாம் இது பண்ணல, நான் அந்த மாதிரி ஆளே கிடையாது, என்னை வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிட்டாங்க, இது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, நான் யாரையுமே ப்ளேம் பண்ண விரும்பல. ஸோ என்னன்னா தியேட்டர் ஸ்பெஷல் ப்ரைஸ்லாம் இது பண்ணது வந்து அவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டையும் நான் குறை சொல்ல விரும்பலைங்கிறாரு. It's a humiliation and character assassination அப்படின்னு வருத்தப்பட்டு பேசுறாரு. ஸோ இவர் ஒரு பக்கம் பேசுறாரு. ஸோ இதோட முடிவு என்ன, என்ன மாதிரியான தீர்ப்பு வரும்னு தெரியல. ஏன்னா அதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் இது வந்து இவங்க இதை பயங்கர தீவிரமா இருக்காங்க கவர்மெண்ட் தரப்பு. இவரை வந்து இவருக்கு ஏதாவது ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிற அந்த மூடுல இருக்காங்க. இது எப்படி போகுதுன்னு தெரியல. Amaran திரைப்படத்திற்கு சென்னை சர்வதேச திரைப்பட விழா, சென்னை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் 2024, அதாவது CIFF அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து நம்ம ராஜ்குமார் பெரியசாமிக்கு வந்து பெஸ்ட் டைரக்டர் அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இதில் வந்து best feature film, best actress, best music, best கேமரான்னு பல்வேறு விருதுகள் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அவர் விருது வாங்குறது, நம்ம Saipallavi விருது வாங்குறது, அப்புறம் GVPrakashுடைய ஒய்ஃப் இவங்க வந்திருக்காங்க, சைந்தவி, ஆன் பிஹாஃப் ஆஃப் அவங்க வாங்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கேமராமேன் சாய், இந்த 4 பேருக்கு விருது கொடுக்குற அந்த புகைப்படத்தை அவர் ரொம்ப ஹாப்பியா அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது பார்க்கும் பொழுதே மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த படம் நிச்சயமா 4-5 நேஷனல் அவார்டு வாங்கும். ராஜ்கமலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு, ராஜ்கமலுக்கு Rajkumar periyasamy சேர்த்த பெருமை அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த வாய்ப்பை அழகா பயன்படுத்திக்கிட்டாரு.